ஞாபக ஞாபகத்துக்கு வருவர் சம்பத். அவர் இன்று இல்லாவிட்டாலும் அவருடைய பகுதியிலே மிகச்சிறப்பாக, இன்னும் சொல்ல போனால் ELAIYUR பகுதி கழகத்தின் கோட்டை என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு மிகச் சிறப்பாக எப்போதுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு ஆதரவான பகுதி இந்த ELAIYUR பகுதி. எனவே ELAIYUR பகுதியை பொறுத்தவரை கழக ஆட்சியும் சரி எப்பொழுதுமே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு கொண்டு இருக்கின்றோம். எனவே இந்த பகுதி மக்கள் இப்படி ஒரு சிறப்பான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து செய்ததற்கு முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். தலைவர் எம்ஜிஆரை பொறுத்தவரை நம்ம சொல்லி தெரிய வேண்டாம். இங்கே பசுபதி நீங்கள் சிறப்பாக நல்லா பேசினாப்புல, சிறப்பாக ஒரு மேடை பேஜில் நாங்கள் என்னென்ன குற்றச்சாட்டுலாம் திமுக அரசு மேலே வைக்கிறோமோ அந்த குற்றச்சாட்டுகள் பூரா இங்கேயே வச்சு சிறப்பாக பேசிட்டாப்புல. எனவே தம்பி சொன்னது போல, பசுபதி சொன்னது மாதிரி அவ்வளவு ஊழல், எங் எந்த துறையை எடுத்தாலும் ஊழல் தான் இங்கே ஆட்சியில். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆசிரியர்கள் போராட்டத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ஆசிரியர் கண்ணன் கழக திமுக ஆட்சியில் செய்த கொடுமைகளை எண்ணி போராட்டம் பண்ணி இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டார். ஒரு பக்கம் அவருடைய பிணம் இருக்குது, ஒரு பக்கம் ஸ்டாலின் பறை அடிச்சு கொண்டிருக்காரு, உதயநிதி ஜல்லிக்கட்டு விட்டு இருக்காரு. இதுதான் நிலைமை. அவங்க குடும்ப ஆட்சி நடந்துட்டு இருக்க ஒழிய வேற எந்த இதுவுமே கிடையாது, குடும்ப ஆட்சி தான். பார்த்தீங்கன்னா கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது துணை முதலமைச்சர் ஸ்டாலின், இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கும்போது அவருடைய பையன் துணை முதலமைச்சர், கனிமொழி எம்பி, இன்பநிதி அது கொண்டு வர போறாங்க. இதுதான் இந்த குடும்ப ஆட்சியை முதல்ல அகற்றணும். திமுக ஆட்சி எப்பொழுதுமே குடும்ப ஆட்சி. எங்க குடும்பம் தான் திமுகங்கிறார் ஸ்டாலின். ஒரு மே இதில் தமிழகமே எங்க குடும்பம் தான், குடும்பம் எங்க குடும்பம் தான் தமிழகங்கிறாரு. அப்ப திமுக என்ற ஒரு குடும்பம், அது ஸ்டாலின் குடும்பம், கருணாநிதி குடும்பம் தான். இந்த குடும்ப ஆட்சியை அகற்றாவிட்டால் நம்ம தமிழ்நாட்டில் இன்னும் சொல்ல நடமாடவே முடியாது. இன்னைக்கு ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு ஆயிரம் ஏக்கர் ஐநூறு ஏக்கர் வாங்கி போட்டுருக்காங்க. எங்கேயுமே இடம் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு பெரிய நிறுவனமாக இருந்தாலும், கல்லூரியாக இருந்தாலும், வேற தொழிற்சாலையாக இருந்தாலும் வாங்கிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் இப்போ திருச்சி பக்கத்தில் அந்த கரும்பு தொழிற்சாலை இருக்குல்ல, அந்த ஜெகத் ரட்சகனும் கனிமொழி சேர்ந்து வாங்கிட்டாங்க பல ஆயிரம் கோடிக்கு. இது நான் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இது மாதிரி எல்லா நிறுவனங்களையும், எல்லா தொழிற்சாலைகள், எல்லா நிலங்கள் எல்லாத்தையும் திமுக காரன் வாங்கி கூறு போட்டுட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நாட்டில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த போல சுயநலத்தோட ஒரு குடும்ப ஆட்சி நடக்குதுன்னா அது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னைக்கு எடப்பாடி எடுத்துக்கிட்டீங்கன்னா எடப்பாடி பையன் யாருன்னு கூட தெரியாது, எடப்பாடி மகன் யாருன்னு தெரியாது. ஏன்னா அது மாதிரி குடும்ப ஆட்சி நடத்துறது கிடையாது. நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி அவருடைய குடும்பத்தை கொண்டு வந்ததே இல்லை. புரட்சி தலைவர் அம்மா காலத்திலும் சரி அவர் குடும்பத்தை கொண்டு வந்ததே இல்லை. இன்றைக்கு எடப்பாடி காலத்திலும் சரி அவருடைய குடும்பத்தை கொண்டு வந்ததே இல்லை. இதுதான் அதிமுக. அதிமுக என்பது சாதி பாகுபட்ட, சமுதாய பாகுபட்ட, மத பாகுபட்ட வேறுபட்ட ஒரு கட்சி. இதில் வந்து குடும்ப ஆட்சிக்கோ குடும்பத்துக்கோ முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் இந்த சட்டம் இங்கே இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வரலாம், சேர்மனாக வரலாம், மாவட்ட கவுன்சிலர் வரலாம், ஒன்றிய கவுன்சிலர் வரலாம். உழைக்கின்ற அத்தனை பேருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் நிச்சயமாக ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த குடும்பத்தில் உள்ளவங்க தான். இங்கே ஒவ்வொரு மாவட்டத்திலும் எடுத்தீங்கன்னா அந்த மாவட்ட செயலாளர் யாரோ அவங்க பையன், அவங்க குடும்பம், இப்படி தான் அந்த கட்சியில் பதவி வரும், வேற யாருக்கும் வராது. ஆனால் இன்னும் நம்பி திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி அந்த குடும்பத்தை நம்பி நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்காங்க. இது போல் நிலைமையெல்லாம் மாற வேண்டும் என்றால், உண்மையான ஒரு ஜனநாயகம் ஆட்சி மலர வேண்டும் என்றால், ஒரு மக்கள் ஆட்சி மலர வேண்டும் என்றால் அது புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய தலைமையில தான் மலர முடியும். எனவே வருகின்ற தேர்தல் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழக குடும்ப ஆட்சிக்கு ஒரு சாவுமணி அடித்துவிட்டு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய தலைமையிலே கொண்டு வருவோம் கொண்டு வருவோம் என்று நாம் அத்தனை பேரும் சபதம் ஏற்போம் இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளிலே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.